திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, சமயக்குறவர் சந்தானக்குறவர் திருவடி போற்றி, திருக்கயிலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி. செத்திலாப்பத்து நிறைவு மந்திரம். மந்திரத்தின் பொருள் எழுதுங்க. திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவனே, திருப்பெருந்துறையில் எழுந்தருளிய சிவனே, பாஞ்சசன்யம் என்ற சங்கு உடைய திருமாலும் அயனும் அறிய முடியாத சிவனே, மலைமகளை ஒரு பாகம் கொண்டவனே. இந்த பாடம் அப்படியே இப்போ நம்ம பேசின திருமந்திரத்திலோட ஒட்டி வருது. அடுத்து பாருங்க, கைலையில் இருப்பவனே, அதோட அழகாக ஒட்டி வருது. கைலையில் இருப்பவனே, அருள்கடலே, நீ இரக்கம் கொண்டு குருவாக வந்தாய், அருளை காட்டினாய், மும்மலங்கள் மேல் இருக்கிற பயத்தை நீக்கினாய், உன் அருள் என்ற கடலில் மூழ்கி என் உள்ளம் நிரம்பியது. உன் அருளை உருகியும் உன் அருளை பருகியும், உருகியும் கிடையாது பருகியும், உன் அருளை பருகியும் நான் அன்பால் உருகவில்லை. எனக்கு செருக்கு மிகுதியாக வருகிறது. எனக்கு மோட்சம் கிடைக்காதோ என்று கலங்குகிறேன். குறிப்புரை: அழித்து என்ற சொல்லுக்கு இறங்கி, ஆவ என்ற சொல்லுக்கு இரக்க குறிப்பு.
தேக்குதல் என்ற சொல்லுக்கு நிறைதல் என்று பொருள். களிப்பு என்ற சொல்லுக்கு செருக்கு என்று பொருள். மந்திரத்தை படிக்கலாம். அழித்து வந்தனதுக்கு ஆவை என்று அருளி, அதாவது என் மேலே இரக்கம் கொண்டு, ஆவை என்பதற்கு பொருள் இருக்கிறோம். ஆவை என்பதற்கு அருள் குறிப்பு காட்டுதல், கருணை குறிப்பு காட்டி எழுதியிருக்கீங்களா?
இறக்க குறிப்பு.
இரக்க குறிப்பு காட்டு எல்லாம் ஒன்று தான். இரக்கங்கிறது தமிழ், கருணைங்கிறது வடமொழி. ஆவை என்று அருளி அச்சம் தீர்த்து, மும்மலங்கள் மேல் இருக்கிற அச்சம், அச்சத்தை தீர்த்து அருளி நின் அருட்பெருங்கடலில் திளைத்தும், அந்த அருட்பெருங்கடலில் நான் மூழ்கி இருக்கிறேன். மூழ்கி தேக்கிங்கிற வார்த்தைக்கு பொருள் சொல்லியிருக்கிறோம். இப்போ தான் சொன்னோம். தேக்கி நிறைய செய்து, அந்த அருளை நிறைய செய்தும் பருகி இருக்கிறேன், ஆனால் உருகவில்லை. அதை அது அந்த கடலில் மூழ்கி இருக்கிறேன், எனக்குள்ளதை நிறைய செய்திருக்கிறேன், அதை பருகி இருக்கிறேன், ஆனாலும் உருகவில்லை. திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளைக்கையானோடு, வளைக்கைங்கிறது தான் பாஞ்சசன்யம்ங்கிற சங்கு. மலரவன் அறியா வானமாமலை மாதொரு பாகா, மலரவன் அறியா வானவா வான மாமலை மாதொரு பாகா. தேவனே, மலைமகளை ஒரு பாகமாக கொண்டவனே. களிப்பலாம் மிக, களிப்பு என்பது இந்த இடத்துல முனைப்புங்கிற பொருளில் சொல்கிறார். செருக்கு கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே. மலைக்கு மேலே கடல் அப்படின்னு உலகத்தில் யாருமே பாடலை. மாணிக்காசர் ஒருத்தர் தான் பாடியிருக்கிறார். மலைக்கு மேலே கடலுங்கிறார் பாருங்க. கைலை மாமலை மேவிய கடலே, அருட்கடல். கைலை மலைங்கிற மலைக்கு மேலே அருள்கடலாக உட்காந்துருக்கிறார். மலைக்கு மேலே கடல் என்று வரிகளே கிடையாது. கைலை மாமை அந்த உரையாசிரியரே வியந்து சொல்கிறார். மலையில் கடல் பொருந்துகின்ற நயம் கடைசி அடியில் காணவும் போட்டிருக்கார்.
அது ஒவ்வொரு முதல் வரி பார்க்கலாம். இறைவன் இறங்கி வருகிறார். இறங்கி வரும்போது குருவாக வருகிறார். ஆவ ஆவ என்ற சொல்லுக்கு இரக்க குறிப்பு காட்டுதல். ஆவ என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? இரக்க குறிப்பு காட்டுதல். இந்த ஆவ என்ற தமிழ் சொல் ஒரு வித்தியாசமான தமிழ் சொல். முறைப்படி பார்த்தா ஆ அப்படி தான் இருக்கணும். நிறைய இடத்துல இப்படி இருக்குது. திருவாசகத்தை பிரித்து எழுதுகிறவங்க ஆன்னு தான் பிரித்து எழுதுவாங்க, ஆ ஆ அப்படின்னு எழுதுவாங்க. ஆனால் கூட்டெழுத்தில் வரும்போது எப்படி வரும்? ஆவ என்று வரும். அந்த வகரத்தை பிரிச்சிங்கன்னா என்ன வரும்? இவு கூட்டல் ஆ வரும். இவு கூட்டல் ஆ வரும். அந்த இவு எப்படி வருதுங்கிறது ஒரு தமிழில் ஒரு நயம். என்னதுன்னா, தமிழ் இலக்கணத்தில் இரண்டு உயிரெழுத்துக்களை ஒரே எழுத்தாக மாற்ற முடியாது. ஒரு உயிரெழுத்தையும் ஒரு மெய்யெழுத்தையும் ஒரே எழுத்தாக மாற்றலாம். இரண்டு உயிரெழுத்தை ஒரே எழுத்தாக மாற்ற முடியாது.
ஒரு எழுத்தாக
அப்போது இரண்டு உயிரெழுத்துக்கள் எந்த காரணத்தை கொண்டும் சந்திக்காது, இணையாது தமிழ் இலக்கணத்தில். அப்படி இணையாத போது அந்த பொருள் வடிவமே கிடைக்காது. ஆ ஆ அப்படின்னு என்ன பொருள் வடிவம் கிடைக்கும், ஆ ஆ அப்படின்னு என்ன பொருள் வடிவம் கிடைக்காது. அப்படி இணைக்கணும்னா ரெண்டு தமிழ் சொல்லுக்கு தான் அந்த இணைக்கிற ஆற்றல் உண்டு. வகரம் யகரம், வ என்ற எழுத்தும் யா என்ற எழுத்தும். மாய என்பதற்கு வரக்கூடிய ய, வள்ளுவருக்கு வர்ற வ, இந்த ரெண்டு எழுத்து தான். ரெண்டு உயிரெழுத்து பக்கத்தில் வந்ததுன்னா இணைக்கும். அதில் எந்த உயிரெழுத்துக்கு வகரம் வரணும், எந்த உயிரெழுத்துக்கு யகரம் வரணும்னு ஒரு விதி இருக்குது. ஈ ஐ வழி யவ்வும், இ இ ஐ என்ற உயிரெழுத்து வந்தால் யகரம் வரணும். ஏனை உயிர் வழி வவ்வும், மற்ற எல்லா உயிரெழுத்துக்கும் வகரம் வரும். அப்போ அப்படியானால் அகரம் ஆகாரத்துக்குரியது வகரம் தானே. அதனால் இதில் எந்த எழுத்து வருது? இவ்வளவு பேசணும். ஆ ஆ என்று வர வேண்டிய இடத்துல ஆவ என்று ஏன் வந்ததுன்னு கேட்டால் இவ்வளோ நேரம் தமிழ் இலக்கணம் பேசணும். நம்ம பேசாதனால இன்னும் புழைச்சிக்கிட்டு இருக்கிறோம். ஆமாம் ஆமாம், இரண்டு உயிரெழுத்துக்கள் இணையாது.
எல்லாம் வாக்கியம்.
அப்போ ஒரு இளையெழுத்தோட ஒரு மெய்யெழுத்தை சேர்த்தோம்னா தான் ஒரு சொல் வடிவம் அழகாக கிடைக்கும். ஆ அப்படின்னா சொல் வடிவம் கிடைக்காது. அப்போது அதில் ஒரு உயிரெழுத்தோடு ஒரு மெய்யெழுத்து வந்து சேரும். அப்படி சேரக்கூடிய உயிரெழுத்து ரெண்டு எழுத்து தான் தமிழில். வகரத்துக்கு அந்த ஆற்றல் உண்டு, எகரத்துக்கு அந்த ஆற்றல் உண்டு.
ஈ என்ற குறில், ஈ என்ற நெடில், ஐ, இந்த 3 எழுத்துக்கும் யகரம் வரும். 12 உயிரெழுத்துல இந்த 3 போனால் எத்தனை உயிரெழுத்து இருக்குது? 12ல் 3 போனால் மீதி 9 உயிரெழுத்துக்கும் வகரம் வரும்.
9.
ஈ ஐ வழி யவ்வும் ஏனை உயிர்வழி வவ்வும் என்பது புணர்ச்சி இலக்கணம். அந்த புணர்ச்சி இலக்கணத்தை மாணிக்க வாசகர் அவ்வளோ அழகாக பயன்படுத்தி நூல் முழுவதும் கொண்டு வர்றார். சில உரையாசிரியர்கள் சில பதம் பிரித்து போடுறவங்க வந்து ஆ அப்படின்னு போடுவாங்க, அப்படி போடலாம், அப்படி போடலாம், ஆ ஆ அப்படின்னு போடுவாங்க.
ஆ
அப்படி போட்டால் தப்பு கிடையாது. ஆனால் இவ்வளோ அழகான சொல் வடிவம் என்ன செய்யாது, கிடைக்காது.
வராது.
ஆவ அப்படி எவ்வளோ அழகாக இருக்குது.
வராது.
எனவே இரக்கம் கொண்டு அருளி, என் மேலே இரக்கம் கொண்டு குருவாக வந்து முதல்ல ஒரு உயிருக்கு அச்சத்தை தீர்க்கணும். ஒரு மருத்துவருக்கு, நல்ல மருத்துவருக்கு என்ன வேலை?
ஒரு நோயாளியினுடைய பயத்தை போக்கணும்.
பயத்தை போக்கணும். ஒன்றும் பிரச்சனையாகாது, பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது, தைரியமாக இருங்க. அவர் எவ்வளோ சீரியஸாக இருந்தாலும் அவர் அப்படி தான் சொல்லணும், சரியாயிரும்.
சரியாயிரும், சரியாயிரும்.
என்ன 6 மாதத்தில் செத்து போயிடும்னு சொல்கிற டாக்டர் என்கிட்ட ஒரு பேஷண்ட்டு சொல்லியிருக்கிறார், நடந்தது, சத்தியமாக சொல்கிறேன். ஒரு டாக்டர் 6 மாதத்துல நீ செத்து போயிடுவ, அது வரைக்கும் உனக்கு என்னதெல்லாம் பிடிக்குமோ அதை சாப்பிட்டு செத்துரு அப்படி சொன்ன டாக்டர்லாம் இருக்காங்க.
பயத்தை காட்டுறது
பயத்தை காட்டுறது. பயத்தை காட்டினவுடனே நமக்கு என்ன வந்து எவ்வளவு செலவழிக்கிறதுக்கு நாம் ரெடி ஆகிடுவோம், உண்டா இல்லையா? அது ஒரு மருத்துவனுக்கு முதல் வேலை நோயாளிக்கு இருக்கிற பயத்தை போக்குதல். ஒரு ஆசிரியருக்கு முதல் வேலை மாணவனுக்கு இருக்கிற பயத்தை போக்கணும். சைவ சித்தாந்தத்தில் பயத்தை போக்குற இடத்துல நம்ம எல்லாருமே நம்மளை வரவேற்கிறாங்க, நம்ம கூட்டத்தை. இவங்க வந்து எளிமையாக படிக்கலான்னு சொல்கிறாங்க. மடத்திலேயே நான் சொல்லிட்டு வந்தேனே, திருக்குறளை விட 133 மடங்கு எளியதுன்னு சொல்லிட்டு வந்தேனே, திருமடத்திலே சொன்னேன். பயப்பட வேண்டதுக்கு ஒன்றும் இல்லை.
பெரிய ஞானிகளே சொல்றது.
ஆமாம்
அஞ்சேல் என்று அருளாய் போற்றி.
ஆமாம் சொல்லணும், பயப்படாதுன்னு கேட்குறாங்க அவங்களே.
அஞ்சேல்னு சொல்ல அப்படிங்க, பயப்படாதன்னு சொல்ல. ஏன்னா அது உயிருக்கு இயல்பானது.
இயல்பானது. உயிருக்கு வந்து முதல்ல தேவை பயப்படாதுன்னு சொல்கிறவங்க தான், பயப்படாதுன்னு சொல்கிறவங்க தான்.
பயம் வரும். எல்லா துறையிலும் வருது இல்லைங்க, ஞானிக்கே வருது இல்லைங்க.
எல்லாருக்கும் வரும். இப்போது நீங்கள் அதை விரிவாக கேட்க விரும்புகிறதுனால சொல்கிறேன். நான் சொல்கிற வரலாறு வந்து உண்மையாக நடந்தது, எங்கள் வீட்டில் நடந்தது, உண்மையிலே எங்கள் தெருவில் நடந்தது. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் யாருங்கிறத உங்களுக்கு பிறகு சொல்கிறேன். முதல்ல டீ குடிங்க. மகதி, ஏய் செல்ல ஆஃப் பண்ணு. மகதி, ஏய் மகதி, தூங்கி எந்திரிச்சிருக்கு. கயலு கயலு
காணாம போனது, அப்புறம் கூட்டிட்டு வந்தது எல்லாமே.
எல்லாமே தெரியும். அப்போ அச்சம் தீர்த்து என்பது ஒரு ஆசிரியர், அது எல்லா நிலையில் யாரெல்லாம் அந்த கேரக்டரில் வர்றாங்கன்னு பார்த்துக்கிடணும். இதில் ஆசிரியரை கொண்டு வரணும், பெற்றோரை கொண்டு வரணும், அதுபோல் மருத்துவரை கொண்டு வரணும், குருவை கொண்டு வரணும். அதில் மெயினாக இருக்கிறது யார் தான்? குரு. அந்த குரு தான் மெயினாக வர்றார். அவர் அச்சத்தை தீர்ப்பவராக இருக்கணும். அதைத்தான் அவர் என்னுடைய பாசத்தின் மேல் அச்சம்னார். 3 மலங்கள் சார்ந்த அச்சம் இருந்தது, அது எனக்கு போக்குனார்.
அதை போக்குனதை எல்லாராலும் போக்க முடியாதுங்கிறதுனால தான் இறைவனை அருட்பெருங்கடலைனர். அருள் இருக்கிறவன் தான் அந்த வேலையை இறங்கும்.
உங்கள்கிட்ட அந்த செஞ்சது எவ்வளோ பெரிய காரியம் இல்லையா?
எது?
அந்த பொண்ணை காப்பாற்ற.
ஆமாம் ஐயா, அது அது வரும்போதெல்லாம் சொல்ல. அப்போது அந்த அச்சத்தை நீக்குபவன் யாராக இருக்கணும்? அருட்பெருங்கடலாக இருக்கணும். பண்டிதமணி உரையில் இருக்கிற ஒரு பெரிய டெக்னிக்கே என்னதுன்னா, காரண காரியத்தோடு சொல்லுவார், அவ்வளோதான். அவருடைய உரையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு ரகசியம், ஒரு காரணத்தை சொல்லி அதுக்கான காரியத்தை சொல்லுவார். இவர் அருட்பெருங்கடலாக இருப்பது காரணம், அதனால் அச்சத்தை தீர்த்தார். அது அதிலே இருக்குது. பண்டிதமணி உரை ரகசியம் இந்த ஒன்றே ஒன்று தான் சார். காரண காரியத்தை சொல்லிட்டு போனாலே அவருடைய உரை புரிஞ்சிடும். இப்போ நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸில் நமக்கு கொஞ்சம் பணம் போயிட்டு 2 லட்ச ரூபா போயிட்டு, இப்போ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் போய் சொல்கிறீங்க, உங்கள் வீட்டில் போய் உங்கள் நடந்த சம்பவத்தெல்லாம் சொல்கிறீங்க. அப்போ உங்கள் அண்ணனோ தம்பியோ பயப்படாத நான் பார்த்துக்கிடுறேன், அந்த அண்ணனோ சொல்கிறார் பயப்படாத நான் பார்த்துக்கிடுறேன் அப்படின்னா நீங்கள் எல்லோரும் சொல்கிற வார்த்தையை நம்ப மாட்டீங்க. ஒன்று அவர் கொடுக்குற குணம் இருக்கணும், ரெண்டாவது கொடுக்குற கெப்பாசிட்டி என்ன செய்யணும் இருந்தால் நம்ம நம்புவோம். தம்பி சொல்லிட்டான்.
யாராவது ஒரு வகையில் நம்மளை அதை ஒரு சப்போர்ட்.
ஆமாம், சும்மா சிலர் சொல்லுவாங்க தம்பி பயப்படாதன்னா அது வெறும் வார்த்தைகளாகத்தான் இருக்கும். நான் சொல்லுவேன், மருத்துவமனையில் படுத்து கிடக்கிறவனை பார்த்து அவனுக்கு 18 லட்ச ரூபா பில்லு வரும், நம்மளால் ஒரு கிலோ ஆப்பிள் பழத்தை வாங்கி கொடுத்துட்டு பயப்படாதம்பான். டாக்டர் ஆப்பிள் பழம் வாங்கிட்டு வந்தது யார், இது யாரில் திங்க கூட வெளியே எடுத்துகிட்டு போ அப்படிம்பாரு. புரியுதா? அவனுக்கு அந்த பணத்தில் நான் ஒரு 50,000 ரூபாய் தாரேன்னு சொல்கிற ஒரு தெம்பை என்ன செய்யணும், ஊட்டணும். அப்போது அந்த கொடுக்கும் குணமும் கொடுக்கும் கெப்பாசிட்டியும் அதுதான் அருட்பெருங்கடலினர். ரெண்டாவது வரைக்கும் வந்துட்டோம். ரெண்டாவது வரியில் சொல்கிறாரு, நான் அந்த அருளில் மூழ்கினேன், நான் அந்த அருளை எனக்குள் நிறைத்து கொண்டேன், நான் அருளை பருகினேன், அருளை பருகினேன், அருளை பருகினேன், ஆனாலும் நான் உருகவில்லை என்று மாணிக்கவாசகர் சொல்லுவது அது அவருடைய பணிவு மொழி. பெரும்பாலும் மாணிக்கவாசகருடைய திருவாசகம் பாதி பணிவு மொழி தான். பணிவு மொழி. இறைவன் வந்து அச்சத்தை தீர்த்த பிறகு எப்படி உருகாமல் இருக்க முடியும்? அவர் உருகலைன்னு சொன்னதை நம்ம நம்புறதா வச்சுக்கிடுவோம். உருகலைன்னு அந்த பாட்டை எழுத முடியாது. உருகலைன்னு அந்த பாட்டையே என்ன செய்ய முடியாது, எழுத முடியாது. எனவே அது அவருடைய என்ன மொழி, அதுதான் மாணிக்கவாசகர் இந்த அளவுக்கு உயர்த்தியது. இறைவனை அனுபவித்தும் இறைவனை தனக்குள் நிறைத்தும் பருகியும் உருகியவர் மாணிக்கவாசகர். இப்போ உருகினேன்னு அவர் சொன்னால் நம்ம நம்ம மாணிக்கவாசகர் இப்படி சொல்கிற, மாணிக்கவாசகர் முனைப்பில் சொன்ன மாதிரி இருக்குன்னு நினைப்போம் வரல. மாணிக்கவாசகர் அப்படி சொன்னால் ஏற்க மாட்டாங்க. ஏன்னா அவர் எல்லாத்தையுமே எப்படி சொல்லி பழகிட்டார், இல்லை இல்லைன்னே சொல்லி பழகிட்டார். பருகியும் நான் உருகவில்லை, உருகவில்லைன்னு அவர் சொன்னால் நான் உருகினேன்னு அர்த்தம். நமக்கு எடுத்துக்கிடணும், நாம் உருகணும்னு எடுத்துக்கிடணும். பெரியவங்க நான் இதை செய்யலைன்னு சொன்னால் நம்ம செய்யணும்னு எடுத்துக்கிடணும். உருகேன். திருப்பெருந்துறை மேவிய சிவனே அடுத்து சொல்கிறாரு, அயன்மால் தேடி தேடி அறியாதவன் நீ என்றார். அது நம்ம ரொம்ப உணர வேண்டிய இடம். இந்த அயன்மால் தேடியது நிறைய இடத்துல வருது. இப்போ நம்ம கூடவே வந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாங்க,
இப்போ அண்ணாமலையார் பதிகம் முழுவதும் அதில் தானே வருது.
அதான் வருது.
அண்ணாமலையார் பதிகம் முழுவதும் அதுதான் வருது. திருப்பாவை திருவெம்பாவை அதில் தான் வருது. நேற்று எங்கே பேசணும் வகுப்பு?
நேற்று மாரிமுத்து
மாரியம்மன்.
மாரியம்மன் கோயிலில் நேற்று பேசும்போது ஃபுல்லாக அதை தானே சொன்னோம். போற்றி பகருடைய தொடக்கத்தை எடுங்க அண்ணாமலையார் வருவார். நெஞ்சு விடுவது தொடக்கம் எடுங்க அண்ணாமலையார் வருவார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெருஞ்சோதி அண்ணாமலையார் திருவெம்பாவை. திரு அம்மானை முதல் பாடல் செங்கண் நெடுமாலும் சென்றிடந்தும் காண்பரிய. எனவே இந்த அண்ணாமலையார் ஜோதியாகர் என்ற செய்தியை எதற்காக மாணிக்கவாசகர் இங்கு பதிவு செய்கிறார், அதுவும் இந்த பதிகத்தின் நிறைவில் ஏன் கொண்டு வருகிறார் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். ஏன் கொண்டு வருகிறார் என்று நம்ம பார்க்கணும். என்று பார்த்து அந்த ஜோதியை இறைவன் அப்படி ஜோதியாக நின்றான் அவர்கள் அறியவில்லை. இந்த இடத்துல அவங்க ரெண்டு பேரையும் அவர் கொண்டு வந்தது எதற்காகன்னா, அவர்கள் பார்க்காததற்கு காரணம் அவர்களுக்குள் இருந்த முனைப்பு. இந்த இடத்துல அந்த தன்னையும் சொல்றார் பாருங்க நாலாவது வரியில, கழிப்பலாமிக எனக்கு செருக்கு இருக்குங்கிறார், எனக்கு செருக்குங்கிறார். அந்த இடத்த நல்லா ரசித்து படிக்கணும். மாணிக்கவாசகர் இந்த இடத்தில் தனக்கு செருக்கு இருந்தது என்று சொன்னது அயன்மால் செருக்கு இருந்ததுனால பார்க்கல, செருக்கு இருக்கிற யாருமே பார்க்க முடியாதுங்கிறத நம்ம மேலே ஆன்மாக்கள் மேலேயும் ஏற்றி சொல்கிறார். செருக்கு இருந்ததுனால அயன்மால் பார்க்கல, செருக்கு இருக்கிறதுனால யாரும் பார்க்க முடியாதுங்கிறத யாரும் பார்க்க முடியாது சொன்னால் நல்லா இருக்காது. நானும் செருக்கோட இருந்தேன்னு தன் மேலே ஏற்றினார். பெரியவங்க குறைகளை அவங்க மேலே ஏற்றி தான் சொல்லுவாங்க, தன் மேலே ஏற்றி சொன்னார். அவ்வாறு யார் ஒருவர் செருக்குடையவராக இருக்கிறாரோ அவர்கள் கலக்கமுடையவர்கள். செருக்குக்கு அடுத்து கலக்கம்தான். யாருக்கு செருக்கு வந்தாலும் கலக்கம் வரும். செருக்குடையவர்களாக இருந்தால் அவர்கள் கலங்க வேண்டியது வருங்கிறதையும் பதிவு செய்தார். பொதுவாக இந்த திருப்பாட்டை கொஞ்சம் வித்தியாசமாக பார்க்கணும். மற்ற பாடல்கள் எல்லாம் அனுபவமாக பாடிய மாணிக்கவாசகர் அங்கே இப்போ நீங்கள் இதே 9வது மந்திரம் பாருங்கள். ஞாலம் இந்திரன் நான்முகன் வானவர் நிற்க மற்றனை நைந்தினி ஆண்டாய். அவங்களுக்கெல்லாம் காட்சி கொடுக்கல, எனக்கு காட்சி கொடுத்தாயின்னு சொல்லிவிட்டு இங்கே வந்து நம்மளை ஏமாத்துறாரு.
எனக்கு.
எனக்கு முனைப்பு இருந்தது, நான் உருகவே இல்லை. இது வந்து இதை நீங்கள் சரியாக புரிகிறதுக்கு ஒரு இடம் திருவாசகத்தில் இருக்குது. 45வது பதிகம்தான். 45வது பதிகம்.
அந்த 45வது பதிகத்தில் சொல்லுவார். புகழ்மீன் தொழுமீன் பூப்புனை மீன் புயங்கந்தாளே புந்தி வைந்திட்டு இகழ்மீன் எல்லா அல்லலையும் நிற்பார் நிற்க நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. அந்த அந்த அறிவுரை சொல்கிற ஒரு தன்மையை எடுப்பார் கையில் மாணிக்க வாசகர். அந்த 45வது பதிகத்தில்
யாத்திரை பத்து. யாத்திரை பத்து.
யாத்திரை
யாத்திரை 10, ஆமாம் யாத்திரை
7ங்க ஐயா. ஏழாவது மந்திரம்.
7வது அந்த பதிகம் முழுவதையும் படித்து பாருங்க.
7 6 7
யாத்திரை 10,
6 7ங்க ஐயா.
யாத்திரை 10 நீங்கள் முதல் மந்திரத்திலிருந்து பார்த்தாலே அதில் முக்கியமான மந்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். அதில் முதல் மந்திரத்திலே அட்வைஸ் தான். ஆவா என்ன பட்டன்பாய், ஆவா வருது பாருங்க.
வருதுங்க.
ஆவா என்ன பட்டன்பாய் ஆட்பட்டீர் வந்து ஒருப்படுமீன். எல்லாரும் முதல்ல ஒரு நம்ம யாத்திரை போக போகிறோம், மார்ச் பாஸ்ட் ஓப்பன் ஆக போகுது, எல்லாரும் வரிசையாக நில்லுங்கிறார். அட்வைஸ், அறிவுரை. இந்த யாத்திரை 10 மாதிரி அறிவுரை பதிகம் திருவாசகத்தில் கிடையாதுங்க. இந்த பதிகம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அறிவுரை சொல்லுவார். அடுத்த மந்திரத்தில் அறிவுரை பாருங்க. புகவே வேண்டா புலன்களினீர் புயங்கப் பெருமான் பூங்கழல்கள் மிகவே நினைமீன். அதை நினைமீன்கிறத தான் நான் நினைக்கலன்னு அவர் மேலே சொல்கிறார். மிக்கவெல்லாம் வேண்டா, வேறு எல்லாத்தையும் விட்டுருங்க. போக போக விடுமீன் வேண்டா, போக விடுமீன்கள், அதெல்லாம் உங்களை விட்டு போக விட்டுருங்க அப்படிங்கிறார். அடுத்த மந்திரத்தில் என்ன சொல்கிறார்? 3ல் தாமே தமக்கு சுற்றமும் தாமே தமக்கு விதிவகையும் அதில் சொல்கிறார். அந்த மந்திரத்தை அதுக்கடுத்து வெளிப்படையாக வர்ற இடங்கள் சொல்கிறார். 4 அடியார் ஆனீர் எல்லீரும் அகல விடுமின்.
விளையாட்டு
அந்த விளையாட்டு தான் களிப்பாகும், களிப்பு தான் கலக்கமாகும், அந்த களிப்பு தான் இறைவனை பார்க்க தடையாகும், இறைவனை உருகிறதுக்கு தடையாகும். அதனால தான் அங்கே வச்சார். கடிசேரடையே வந்தடைந்து கடை கொண்டிருமின் திருக்குறிப்பை. அடுத்ததில் சொல்கிறாரு 5 விடுமீன் வெகுளி வேட்கை நோய் மிகவோர் காலம் இனி இல்லை. இனி வந்து நமக்கு காலம் முடிஞ்சு போச்சு. அதுக்கும் ஒரு லிமிட்டு தான் இருக்குது. காலம் உண்டாகவே எல்லாத்துக்குமே ஒரு லிமிட்டு தான் இருக்குது, காலம் இல்லை. நீங்கள் இந்த சைவத்தில் தேடுறதுல காலங்கிறது ரொம்ப முக்கியம். பொதுவாக பல இடத்துல தேடுறத சிலர் பெருமையாக நினச்சிக்கிட்றாங்க. பல இடத்துல தேடுறதே அந்த ஆன்மாவின் இடத்துல இருக்கிற ஒரு குறை. நல்ல உயிர் பல இடத்துல என்ன செய்யாது, தேடாது.
தேடாது.
நல்லா பொருள் பர்ச்சேஸ் பண்ண தெரிஞ்சவன் பல கடையில் ஜாமான் வாங்க மாட்டான், உண்டா இல்லையா? நான் நம்ம ஊரில் 20 வருஷமாக ஒரே ஆள்கிட்ட தான் முடி ஹேர் கட்டிங், 20 வருஷமாக. ஆமாம், அவன் நிறைய அந்த தம் அடிக்கிற பழக்கம்லாம் உண்டு. என்ன கண்டவொன்னே அப்படியே திரும்பி நின்று தூர போட்டுருவான், வாத்தியார் வர்றாரு அப்படிம்பான். அங்கே இருக்கிறவங்களையெல்லாம் எச்சரிக்கை பண்ணிடுவான், வாத்தியார் வர்றாரு வாத்தியார் வர்றாரு அப்படிம்பான். காரணம் என்னென்னா அவன்கிட்ட நம்ம தொடர்ந்து ஆர்கேஆர் டீச்சராக ஆர்கேஆரில் டீச்சராக இருக்கிறதுலேருந்து அவர்கிட்ட தான் முடி வெட்டுறது. 25 வருஷம் இருக்கும்.
ஒருத்தர்கிட்ட பழகுனா நம்ம அந்த பழக்கத்தில் என்ன செய்யணும்? உறுதியாக இருக்கணும். நாங்கள் குடி வந்து ஒரே பாய் வீட்டில் 10 வருஷத்துக்கு மேலே இருந்தேன். என் கூட அந்த ஏரியாவுக்கு வேலைக்கு வந்த டீச்சர்லாம் 10 வீடு மாறினாங்க. எப்படிடா மாறாமல் இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. டேய், யாரும் நமக்காக மாற மாட்டாங்க, உலகம் நமக்காக மாறாது, நம்ம தான் மாறணும்.
நம்ம மாறிக்கணும்.
நம்ம தான் மாறணும், உலகம் நமக்காக மாறாது. நாங்கள் அங்கே குடியிருக்கும்போது நிறைய குடும்பங்கள் குடியிருக்கோம். தண்ணி பிரச்சனையெல்லாம் அப்போ ரொம்ப அதிகமாக இருக்கும். மழை பெய்தோடனே நம்ம என்ன செய்வோம்? கதவை பூட்டிட்டு வீட்டுக்குள்ளே இருப்போம். அங்கே குடியிருக்கிறவங்களாம் மழை பெய்தோடனே மழை தண்ணீரை பிடிச்சி தொட்டியில் ஊற்றணும். லட்சுமி செய்திருக்குது, கூப்பிட்டு கேட்டிங்கன்னா சொல்லும். மழை பெஞ்சிட்டுன்னு யாரும் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாது, அப்போ தான் எல்லாருக்கும் பகலில் தண்ணி கிடைக்கும். அப்படியெல்லாம் நாங்கள் அந்த வீட்டில் 10 வருஷம் குடியிருந்தோம். அந்த நட்பு என்னாச்சுன்னா இன்னைக்கு வரைக்கும் தொடருது. அவங்க வீட்டில் அந்த பெரியவர் இறந்துட்டார். இப்போது அவங்க வீட்டில் என்ன நிகழ்ச்சியிலும் என்கிட்ட சொல்லாமல் செய்ய மாட்டாங்க. நான் வருவேங்கிறதுக்காக எனக்கு மட்டும், எங்கள் குடும்பத்துக்கு மட்டும் சைவம் சமைச்சாங்க அவங்க வீட்டில் அந்த பெரியவர் இறந்ததுக்கு. அதே மாதிரி இன்னைக்கு வரைக்கும் 25 வருஷத்துக்கு மேலே நட்பு. எங்கள் நம்ம பண்டிகைக்கு அங்கே பலகாரம் போயிடும், அவங்க பண்டிகைக்கு அங்கேருந்து பலகாரம் வந்துடும். இப்போ வரைக்கும் 25 வருஷமாக. ஆமாம், கபூர்பாய் வீடுன்னு இதில் போனீங்கன்னா கடைசி வீடு, இந்த லைனில் போனால் கடைசி வீடு. ஒரு ஆம்னி நின்றுக்கிட்டே இருக்கும் அந்த வீடு. அப்போ ஒருத்தர் நட்பை தொடங்கினா எப்படி இருக்கணும்? அதில் நம்ம நிரந்தரமாக உறுதியாக இருக்கணும். அதுதான் இவர் சொன்னார், மிகவும் சகிக்கணும்.
அதுக்கு நிறைய சகிப்புத்தன்மை வேணும்.
மிக ஒரு காலம் இனி இல்லை.
இல்லை,
இனி வந்து நீங்கள் டைம் கிடைக்கும்னு எதிர்பார்க்காதீங்க. நீங்களே நம்மளை விட்டு போய் 5-6 வருஷம் ஆனவங்களை பிடிச்சி நீங்கள் திரும்ப நம்ம பாதை கொண்டு வர முடியாது, மோல்டு பண்ண முடியாது.
முடியாது.
அவங்க வேறு வகையாக என்ன செஞ்சுருப்பாங்க, மோல்டு ஆகியிருப்பாங்க, நீங்கள் கொண்டு வர முடியாது.
மோல்டாய்
உடையான் அடிக்கீழ் பெருஞ்சாத்தோடு உடன் போவதற்கு ஒருப்பிடுமீன் அடைவோம் நாம் சிவபுரங்கிறார். அடுத்து புகழ்மீன் கட்டளையிடுறார் பாருங்க. தொழுமீன் பூப்புனை மீன் புயன்கந்தாளை புந்தி வைத்திட்டு இகழ்மீன் எல்லா அல்லலையும். நம்ம பேசின மந்திரத்தில் அல்லல் பேசுகிறாரு. நான் வந்து கலக்கமடைகிறேன், எல்லா அல்லலையுங்கிறாரு. கடைசியில் சொல்கிறாரு, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு அட்வைஸ் பண்ணுறோம், நம்ம வந்து சிவபெருமான்கிட்ட போகிறோம்னு கூப்பிடுறோம், அப்படியும் கொஞ்சம் பேர் நின்றுவானோ போல தெரியுது அப்படின்ட்டு நிற்பார் நிற்க கொஞ்சம் பேர் நிற்கிற மாதிரி பேக் அடித்தானுங்க. இவர் என்ன சொன்னார்? நிற்கிறவன் நின்று தொலைன்ட்டார். நிற்பார் நிற்க, இது நில்லா உலகம். என்ன அழகாக சொல்கிறாரு.
இது நிலையில்லாத
ஏ உலகம் நிற்காதுடா, நீ நில்லு, எனக்கு அப்படி கவலை கிடையாது.
எப்படிதான் எப்படிதான் வந்ததா
நில்லா உலகில் நில்லோம் இனி நாம் செல்வோமே. வர்றவங்க வாங்க, நம்ம கிளம்புவோம் அப்படின்ட்டார். கொஞ்ச தூரம் போன பிறகு அவருக்கு ஒரு சங்கடம் ஆயிட்டு. ஏன்னா ரொம்ப இரக்கம் உள்ளவர்ல. பொற்பால் ஒற்பான் திருமேனி புயங்க நாழ்வான் பொன்னடிக்கே. அதுக்கு ஒரு சொல்ல நிற்பீரெல்லாம் சரி, நிற்கிறவங்க ஹலோ, நிற்கிறவங்கெல்லாம் கொஞ்சம் கவனிங்க, ரொம்ப லேட் பண்ணிடாதீங்க, நாங்கள் முன்னால் போகிறோங்கிறார். இதெல்லாம் அனுபவித்து படிக்கணும். சும்மா முற்றோதல் பண்ணி என்ன செய்கிறது? இவ்வளவு அழகாக படிச்சிருக்கிறோமா இதுக்கு முந்தி இந்த பதியத்தை?
இப்படி அழகாக நம்ம படிச்சிருக்கிறோமா?
இல்லைங்க ஐயா.
கூப்பிடுறாரு, ஹலோ வெயிட் பண்ண, நீங்கள் நிற்கிறது கரெக்டு, இதே மாதிரி சொல்கிறதுக்கு யாருமே இனிமேல் கிடைக்க மாட்டாங்க, லேட் பண்ணிடாதீங்க, நீங்களும் வந்துருங்க, இறைவனுடைய உலகத்துக்கு போகிறோம், நாங்கள் முன்னால் போகிறோங்கிறாரு. நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படிமே. நீங்கள் லேட்டானது லேட்டானது தான், ஆனால் அதுக்கு சில மாதங்கள் சில நாட்களை எடுத்துகிட்டு சீக்கிரமாக கிளியர் பண்ணி வந்து சேருங்கிறார். அப்போ இதில் மாணிக்க வாசகருடைய அந்த திருமுறை எழுதுகிற முறையில் ஒரு ஸ்டைல் இருக்குது. என்னதுன்னா, அறிவுரையை சொல்லுகின்ற ஒரு தன்மையும் அவரிடத்தில் இருக்கிறது. அந்த அறிவுரையை யார் மேலே ஏற்றி சொல்லுதல்?
தன்மை
தன்மேல் ஏற்றி சொல்லுதல். இப்போ நம்ம பார்த்த திருவாசகத்தில் தன்மேல் ஏற்றி சொல்கிறாரு, இந்த திருவாசகத்தில் வெளிப்படையாக சொல்கிறார். இந்த 45வது பதிகத்தில் வெளிப்படையாக சொல்கிறார். அப்படின்னா தான் அந்த பதிகம் புரியும். அது அந்த திருவாசகத்துக்கு நிறைவு பதிகம் மாதிரி எல்லாருமே அதுதான் நிறைவு பதிகம்னே சொல்கிறாங்க. யாத்திரை பற்றி தான் கடைசி பதிகம்னு சொல்கிறவங்க இருக்காங்க. அதில் அந்தோ அந்தோ அந்தோவேன்னு வர்றதுனால அதை கடைசியில் வைக்கிறதுக்கு ஞானிகளுக்கு பிடிக்காம சில பதிகங்களை அந்த பக்கம் போட்டு இது அங்கே போட்டாங்கன்னு சொல்கிறாங்க. என்ன வருது அதில் தானே அந்தோ அந்தோ அந்தோவே வருது.
அது கடைசி இதுல
அதில் வருதா 50ல் வருதா? அந்த வரி வந்து அதில் திருவாசகம் முடியக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் அந்த ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிடுங்க.
இதுல அந்த அந்தோன்னு வருங்க. இதுல தான் அந்த அந்தோன்னு வருங்க.
இந்த வரிசை மாணிக்கவாசகர் எழுதிய வரிசை கிடையாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கிடுங்க. மாணிக்கவாசகர் என்ன பிளான் பண்ணாரா? அகவல் 4 பாடிடுவோம் முதல்ல, அவர் 20 20 பாடுவோம், அவர் 16லாம் பாடுவோம் அப்படி அவர் நினைக்கலை. வரிசை வச்சதே பிற்கால ஞானிகள் தான். அதில் ஓரளவு மாணிக்கவாசகருடைய அந்த கான்செப்ட் ஒத்து வர்ற மாதிரி வரிசைப்படுத்தி வரும்போது இது கடைசிக்கு பொருத்தமான பதிகம். ஆனால் கடைசியில் போடலை. என்ன வர்றதுனால? அந்தோ அந்தோ அந்தோவேங்கிறது வர்றதுனால போடலை அப்படின்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க. இப்படி நம்ம திருவாசகத்தையே நினச்சி அனுபவிப்போம். என்ன சார்?
கண்டிப்பாங்க.
ஆமாம். அந்த 45வது பதிகத்தை நல்லா படிங்க. மாணிக்க ஒரு சைவனுக்கு தேவையான அத்தனை அறிவுரையும் அதில் இருக்குது. ஆமாம்,
அது நல்லா புரிஞ்சுட்டா படிக்க முடியாதுங்க ஐயா.
படிக்க முடியாது. அவர் சொல்கிறார், இந்த வரி உங்களால் படிக்கவே முடியாது. நிற்பீரெல்லாம் தாழாதே நிற்கும் பரிசே ஒரு படிமை.
இந்த மூணுலேயே அவுட் ஆயிடுவோம்.
நீங்கள் சாதனத்தில்
மூணாவது பதியத்துலேயே அவுட் ஆயிடுவோம்.
சொல்கிறாரு,
தாமே தமக்கு சுற்றம் தாமே தமக்கு விதி வகை.
தாமே தமக்கும் விதி வகையுங்கிறார்.
இந்த ஒரு வரி புரிஞ்சாவே இதுக்கு
உருக்கமாயிரும். அவர் அப்படி உருக்கமாக படிக்க வேண்டிய பதிகத்தை நல்லா அனுபவித்து உருகி படிங்க.
யாரும் இல்லைங்கிறது தெளிவாக சொல்லிடுறாரு. யாரும் இல்லைங்கிறத தெளிவாக சொல்றாரு.
அது உங்களுக்கு புரிஞ்சிட்டுனா போதும், அப்போ தான் பற்று விட்டுட்டு கிளம்புவாங்கங்கிறதுக்காக சொல்கிறாரு.
ஆமாங்க.
அதில் அவருக்கு அந்த இவங்க நம்ம கூப்பிடும்போது வராததுக்கு காரணம் சாதனம் செய்யாததுன்னு தெரியுது. அவங்ககிட்ட சொல்கிறார், கொஞ்சம் சீக்கிரமாக சாதனத்தை முடிச்சுட்டு கிளம்புங்க அப்படிங்கிறார். அதெல்லாம் எவ்வளவு இரக்கம் என்று இந்த பகுதியை நிறைவு செய்வோம். நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் என்னுடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளை எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்ப எம்பெருமான் வழி எழுந்தருள் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. தான்.